ஓம் நம சிவாய, சிவாய நமக. அன்பே சிவம். Dev Tamil Astro Tv நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜனவரி மாதத்திற்கு உண்டான ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது மகரம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு வெற்றி மாதமாகவும் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். அன்பர்கள் முதல் முறையாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட்.